ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு நிறைய தெய்வங்களை பற்றி தெரியாமலேயே இருந்திருக்கு. அந்த வகையில் நம்ம அதிகமாக தெரிந்து வைக்காத ஒரு சாமியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வராகி அம்மனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. யார் இந்த வராகி அம்மன்? பெண் தெய்வ வழிபாடுன்றது முன்னாடி காலத்துலேருந்தே நம்ம நாட்டில் பின்பற்றி வர ஒரு வழக்கம்தான். அதுலேயும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களில் பின்பற்றி வர ஒரு தொன்மையான வழிபாட்டு முறை தான். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்ந்துட்டு வராங்க. ரீசன்ட் டைம்ஸில் வராகி அம்மன் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு வரதான் நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வராகி அம்மன் பிறந்த கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த வராகி அம்மன் சிவபெருமானோட போர்ப்படை தளபதிகளில் ஒருத்தர். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்தே உதித்தவங்க தான் இந்த வராகி அம்மன். அந்த சிவனுக்கு நெற்றி கண்ணிலிருந்தே உதித்த காரணத்தினால நிறைய சக்தி நிறைந்த தெய்வமாக இவங்க விளங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிந்துஸ் மத புராணங்கள் படி வராகி அம்மன் துர்கா தேவியோட ஒரு அம்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சமயம் என்ன ஆச்சுன்னா, ரத்த பீஜன்ற அரக்கன் மகா துர்கா தேவி கூட போரிடும் போது தன்னோட எல்லா சக்தியுமே 7 பாகங்களாக பிரித்து 7 சப்த கன்னியர்களுக்கு இவங்க தோற்றுவிச்சாங்க. அவர்களை ரத்த பீஜனோட போர் செய்ய வச்சு அவங்கள அப்படியே வெல்லவும் செஞ்சாங்க. இப்படின்னு ஒரு புராண ஸ்டோரி இருக்குது. இன்னொரு எண்ணில் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமால் வராக அவதாரம் எடுக்கும்போது அவரோட துணை அவதார சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த வடிவம் தான் இந்த வராகி வடிவம்னு சொல்கிறாங்க. காட்டு பன்றியோட தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வம் தான் வராகி அம்மன். இவங்க எப்படி நமக்கு காட்சி அளிப்பாங்கன்னா, கருப்பு நிற ஆடையிலையும் சிம்ம வாகனத்துலேயும் வீற்று இருக்கிற மாதிரி பக்தர்களுக்கு காட்சியளிப்பாங்க. இவங்களுக்கு மொத்தம் 8 கரங்கள் இருக்குதான். அவற்றில் ஒரு கரத்தில் ஏற்கலப்பை, அடுத்த கரத்தில் சூலம், அடுத்து ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, மற்றொரு கையில் அங்குசம் மற்றும் இரு கைகளில் அபயம் மற்றும் வரத முத்திரைகளோட திகழ்கிறாங்க. தமிழ்நாட்டில் வராகி அம்மனுக்கு 3 பழமையான கோயில்கள் இருக்குது. அரக்கோணத்துக்கு அடுத்துள்ள பல்லூரில் வராகி அம்மன் கோவில் இருக்குது. இது ரொம்பவே பழமையான கோவில். இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்ததாக உத்திரகோச மங்கையில் மங்கை மகாகாளி வராகி கோயில் இருக்குது. அடுத்ததாக தஞ்சை அரண்மனையில் வராகிக்குன்னு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த வராகி அம்மனை நம்ம எப்படி வழிபடணும்? தாந்திரீக வழிபாட்டு முறைகளில் வராகி அம்மன் ரொம்பவே முக்கியமான தெய்வமாக வழிபடப்படுறாங்க. இது நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்பவே தொன்று தொட்டு இது வழங்கப்பட்டு வருது. பழங்காலத்துலேருந்தே வராகி அம்மன் வழிபாடுன்றது தொடர்ந்துகிட்டே வருது.
அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையோட வெற்றி தெய்வமாக வராகி அம்மனை தான் வழிபட்டுட்டு வந்தாங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்குது. என்னதுன்னா, ராஜராஜ சோழன் பெருவுடையார் கோயிலை கட்டும்போது அந்த இடத்துக்கு வராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும் அதன்படியே ராஜராஜ சோழனும் திருவுடையார் கோவிலை அந்த இடத்துல கட்டியிருக்காரு. அதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கு கோயிலில் ஒரு பகுதியில் தனி சன்னதியை அமைச்சிருக்கிறதா வரலாறு சொல்லுது. வராகி அம்மனுக்குனே தனி மந்திரமும் இருக்குது. சப்த கன்னியர்களில் அஞ்சாவது தேவியாக இருப்பவங்க தான் வராகி அம்மன். தீயவற்றையெல்லாம் அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் வராகி அம்மனை வழிபடுறவங்களுக்கு கண்டிப்பாக அம்மன் வேண்டிய அருளை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த அம்மனை வழிபடுறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. ஸோ அந்த மந்திரத்தை நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஓம் வாம் வராகி நம, ஓம் ப்ரூம் ஷாம் வராகி கன்யா காயி நம. இன்னும் ஒருக்க கூட பார்க்கலாம். ஓம் வாம் வராகி நம, ஓம் ப்ரூம் ஷாம் வராகி கன்யா காயி நம. இப்படின்னு சொல்லப்படுற இந்த வராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை நம்ம டெய்லியும் காலத்தையும் சாயங்காலமும் விளக்கேற்றி 108 தடவை சொல்லிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம மனசில் நினச்சதும் நம்ம முயற்சிகளுக்கும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வறுமைகள்லாம் கூடிய சீக்கிரம் தீரும், காரிய தடைகள்லாம் விலகும், எதிர்பார்ப்புகளும் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்துலேருந்து நம்மளை காக்கிற கவசமாக இந்த மந்திரம் செயல்படும். நம்ம ஒருக்க இப்படி ஆழ்ந்த அந்த அம்மனை பற்றி நினைக்கும் போது கண்டிப்பாக அம்மன் கனவுல வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி வராகி அம்மன் கனவுல வந்தால் என்ன ஆகும்? சில பேருக்கு அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது வராகி அம்மன் கனவுல தோன்றியிருப்பாங்க. இப்படி வராகி அம்மன் கனவுல காண்பது மூலமாக கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் ரொம்பவே தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருக்கிறதாகவும் அந்த கஷ்டங்கள்லாம் கூடிய சீக்கிரமே தீர போகுதுன்னு தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ வாழ்கிற வாழ்க்கையிலேருந்து ரொம்பவே மேலான நிலைமைக்கு கூடிய சீக்கிரம் வரப்போகிறாங்கன்றது தான் அந்த கனவை உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும்னு பெரியவங்கெல்லாம் கூறுறாங்க. வராகி அம்மனுக்குனே உகந்த நாட்கள்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் தான் வராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்குது. அத்தோட புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் ஐந்தாவது தினம் வராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்குது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளிலும் வராகி அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய சிறந்த தினங்களாகவே இருக்குது.
எல்லாருக்கும் இன்னொரு டவுட்டுமே இருக்கலாம், varagiammam சிலையை வீட்டில் வைக்கலாமான்னு. varagiammam சக்தி வடிவமானவங்க. தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் ரொம்பவே முக்கியமான பெண் தெய்வமாக varagiammam திகழ்கிறாங்க. தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக varagiammam இருக்கிறதால பொதுவாகவே திருமணம் ஆகாதவங்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவங்களுமே தான் varagiammam உபாசனை வழிபாட்டை மேற்கொள்கிறாங்க. அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட வீடுகளில் varagiammam சிலையை அல்லது படம் வைத்து முறைப்படி பூஜைகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. இல்லற வாழ்க்கையில் இருக்கு அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது varagiammam கனவுல தோன்றியிருப்பாங்க. இப்படி varagiammam கனவுல காண்பது மூலமாக கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் ரொம்பவே தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருக்கிறதாவும் அந்த கஷ்டங்கள்லாம் கூடிய சீக்கிரமே தீர போகுதுன்னு தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ வாழ்கிற வாழ்க்கையிலேருந்து ரொம்பவே மேலான நிலைமைக்கு கூடிய சீக்கிரம் வரப்போகிறாங்கன்றது தான் அந்த கனவை உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும்னு பெரியவங்கள்லாம் கூறுறாங்க. வராகி அம்மனுக்குனே உகந்த நாட்கள்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் தான் varagiammam வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்குது. அத்தோட புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் 5வது தினம் வராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்குது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளிலும் varagiammam வழிபாடு செய்யக்கூடிய சிறந்த தினங்களாகவே இருக்குது. எல்லாருக்கும் இன்னொரு டவுட்டுமே இருக்கலாம், varagiammam சிலையை வீட்டில் வைக்கலாமான்னு. varagiammam சக்தி வடிவமானவங்க. தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் ரொம்பவே முக்கியமான பெண் தெய்வமாக varagiammam திகழ்கிறாங்க. தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக varagiammam இருக்கிறதால பொதுவாகவே திருமணம் ஆகாதவங்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவங்களுமே தான் varagiammam உபாசனை வழிபாட்டை மேற்கொள்கிறாங்க. அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட வீடுகளில் varagiammam சிலையை அல்லது படம் வைத்து முறைப்படி பூஜைகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. இல்லற வாழ்க்கையில் இருப்பவங்க வராகி அம்மனோட படத்தை மட்டும் வச்சு பூஜை செய்யலாம். varagiammam சக்தி வடிவமானவங்க அப்படின்றனால குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில் இருப்பவங்க தங்களால் முறை தவறாமல் வராகி அம்மனுக்கு பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல் மன ஆன்மா சக்தியோட முறைப்படி செய்ய முடியும் அப்படின்னா மட்டுமே வராகி அம்மன் படத்தை வச்சு வழிபடலாம். இதை நம்ம தவறிட்டோம்னா தெய்வ சாபத்துக்கு ஆளாக நேரிடுன்றதை கவனத்தில் வச்சிக்க வேண்டிய கட்டாயமான ஒன்று. நம்மளால் வாழ்க்கையில் முடிக்கவே முடியாதுன்ற நினைக்கும் காரியங்கள்லாம் நம்ம கூட இருந்து மன வலிமை கொடுத்து முடித்து வைப்பவள் தான் இந்த varagiammam. தஞ்சை பெரிய கோயில்ன்ற வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலத்தையே ராஜராஜ சோழனுக்கு கட்டி முடிக்க இந்த varagiammman உதவினாருன்னு வரலாறு கூறுது. ராஜராஜ சோழன் வராகி அம்மனோட மிகப்பெரிய பக்தர். அதன் காரணமாக தான் வராகி அம்மனுக்கு தஞ்சை அரண்மனையில் சன்னதி அமைச்சு கொடுத்துருக்காரு. குழந்தை வரம், திருமண வரம், பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகளுக்கு வராகி அம்மனை வழிபட்டால் உடனடியாக பலன்களை பெறலாம். வராகி அம்மனை வழிபட பல அபிஷேகங்கள் செஞ்சாலும் அம்மனுக்கு பிடிச்சது மாதுளம்பழம். மாதுளம்பழம் கொண்ட அம்மனை வழிபட்டு வந்தால் நம்ம குறைகள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குன்றது தான் ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.